ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்க்கு அப்புறமா ஒரு Trip போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணி தடா ஃபால்ஸ் தான் கிளம்பியிருந்தோம். சென்னையில் இருக்க most of the people one டேயில் போயிட்டு வர மாதிரி ஃபால்ஸ்னால் தடா ஃபால்ஸ் தான். சரி, நம்மளும் அங்கேயே போகலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணி ஏர்லியாக வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. இந்த சன்ரைஸை பார்த்துக்கிட்டே அப்படியே ஒரு Trip ஜாலியாக இருந்தது. நமக்குன்னு கொஞ்சம் டைம் ஒதுக்கி இந்த மாதிரி சின்ன சின்ன Trip பிளான் பண்ணி போகிறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஃபால்ஸில் ரொம்ப தண்ணி ஃப்ளோலாம் இல்லைங்க, தெரிஞ்சே தான் நாங்களும் போயிருந்தோம். சரி போயிட்டு வரலாம், அங்கே எங்களுக்கு பக்கத்தில் அங்கே செங்காலம்மன் கோயில் இருக்குது, அது வந்து குலதெய்வ கோயில், அப்படியே அங்கேயும் போயிடலாம். மார்னிங் இயர்லியாக போய் குளிச்சுட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பி அங்கே போயிடலான்னு பிளான் பண்ணி போயிருந்தோம். ஒரு வழியாக நாங்கள் தடா ஃபால்ஸ் கிட்டே வந்துட்டோம். அந்த மெயின் என்ட்ரன்ஸ் வழியாக போகாமல் வேறு வழியில் போயிட்டோம். எப்படியோ அந்த கிட்ட ட்ரக்கிங் பண்ணுற இடத்துக்கு வந்துட்டோம். எங்களுக்கு முன்னாடி நிறைய பைக் பார்க் பண்ணியிருந்தது. தடா ஃபால்ஸ்லாம் வந்து ரொம்ப லாங் ட்ரக்கிங் பண்ணி போகிற மாதிரி தான் இருக்கும். நம்ம ட்ரக் பண்ணுற இடம் எல்லாமே அந்த ஒரு ஓடை மாதிரி போய்கிட்டே இருக்கும். அதுவே சூப்பராக இருக்கும். நாங்கள் மெயின் ஃபால்ஸுக்கே வந்தோம். ஆனால் அங்கே தண்ணியே இல்லை சுத்தமாக. இருக்கிற தண்ணியில் என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. கோயிலுக்கும் போயிட்டோங்க. மத்தியானம் கோயிலில் போய் சாமி பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம்.